Chennai Vadapalani கிட்ட எண்பது அடி சாலை பிரிவு சிக்னல் கிட்ட ஒரு மரம் இருக்கு. அங்கே வந்த ஒரு பெரியவர் தூரமாக செருப்பை கழட்டி விட்டுட்டு மரத்து வேரடியில் விழுந்து எழுந்து மரத்தை தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா அது பக்கத்தில் உட்காந்தாரு. அவருடைய செயலை பார்த்துட்டு அவர்கிட்ட போய் பேச்சு கொடுத்தோம். அவர்கிட்ட மரத்தில் என்ன கடவுளாக இருக்காரு, மரத்தை விழுந்து விழுந்து கும்பிடுறீங்களே அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவர் சிரித்தபடியே மரமே கடவுள் தாயா, சுனாமி வர்தா புயல்னு சென்னையில் மரங்கள் எல்லாமே காற்றுக்கு இரையான போது கூட இந்த மரம் அவ்வளோ கம்பீரமாக வாழுது, இந்த மரத்து கூட ஐம்பது வருஷத்துக்கு மேலே நட்போட இருக்கேன் அப்படின்னு சொன்னார். மரபை நேசிக்கிறவங்க கூட இப்போல்லாம் மரத்தை நேசிக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட காலத்தில் இவர் ஒரு விசித்திரமானவராக தெரிகிறாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நாகப்பட்டினத்திலிருந்து சினிமா ஆசையில் சென்னைக்கு வந்தவர். இவருடைய பேர் நாகை உதயபாலன். சினிமா துறையில் பல பரிமாணங்களில் தடம் பதிக்க நினைச்சவர். கதை எழுதுறது, பாடல் எழுதுறது, நடிக்க முயற்சிப்பது, டைரக்ட் பண்ண முயற்சித்தது, சம்பாதிச்ச பணத்தை வச்சு சொந்தமாக சினிமா தயாரிக்க முடிவு செஞ்சு பாடல் அவரே எழுதி பெரிய சிங்கர்ஸை வச்சு பதிவும் செஞ்சிருக்காரு. இப்படி முயற்சி செஞ்சவர் லாஸ்ட் இயர் வெளியான நானும் ரவுடி தான் படத்தில் ராகுல் தாத்தா கேரக்டரில் நடித்து எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சாரு. டெய்லி இந்த மரத்தடியில் வந்து உட்கார்றது இவருடைய வழக்கமா. அப்படி டெய்லியும் வர வர நடிகராகவும் கிழவனாகவும் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் நாங்கள் அவரை மனுஷனாக பார்த்தோம். கடைசியில் அவர் அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி இயற்கையை நேசிக்கிறவங்க எத்தனை பேருங்க இருப்பாங்க? ராகுல் தாத்தா உண்மையிலேயே கிரேட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.